ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் இப்போது நான் ரகசியமாக தனியாக நீ பேசித்தான் நான் ஆகணும். உனக்கு உன் வாழ்க்கையில் அதிசயம் காத்து கொண்டிருக்கிறது, அதை தெரிந்து கொள்ள வேண்டாமா? என் செல்வமே, உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இருக்கணும். ஏன்னா உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியுமா? இல்லையே. உன் உறவுகளும் நட்புகளும் உன்னை தனித்து விட்டு இருக்கிறார்கள். உன்னை தனித்து விட்டதால் உடைந்து போகாதே. நீ நினைக்காத இடத்திலிருந்து இந்த முருகன் உனக்கு உதவிகளை கொண்டு வரப்போகிறேன். என்னுடைய அருளால் உனக்கானது உன்கிட்ட வர்ற வரைக்கும் உன்கிட்ட வர்றதெல்லாம் உன்னை விட்டு போய்கிட்டே இருக்கும். காத்திரு, உனக்கானதை அடைய. உனக்கானதை அடைய நீ காத்து கொண்டிரு தங்கமே. இப்போது உன்னை எத்தனை பேர் கூடி நின்று பேசினாலும் கவலை கொள்ளாதே, அமைதியாக இரு. நீ வணங்கும் இந்த முருகன் கேட்பேன் தங்கமே அவர்களிடத்தில். நான் இருக்கும்போது உன் ஆறுதலுக்காக யாரையும் தேடாதே. என் முன் உன் மனதில் உள்ளதை என்னை முழுமையாக நம்பி என்னிடம் சொல்லித்தான் பாரேன். உனக்கு ஆறுதல் வார்த்தை நான் சொல்வதை நிச்சயமாக நீ உணர்ந்து விடுவாய். நான் இங்கே இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? முருகா முருகா என்று கூப்பிடு, நான் உடனே வருகிறேன். கூப்பிட்ட குரலுக்கு நல்லதை செய்வதற்கு உன் இதயத்தை தயார் செய்துவிடு. அதை மீண்டும் மீண்டும் செய்யதான் பாரேன். நீ மகிழ்ச்சியால் நிரப்பப்பட்டு விடுவாய் தங்கமே. தன்னம்பிக்கையோடு இந்த திருச்செந்தூர் முருகனிடம் எதை கேட்டாலும் கிடைக்கும். உனக்காக உன் முருகன் நான் இருக்கிறேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருகிறேன். என்னை நம்பி வாழும் உனக்கு நல்லதே நடக்கும் தங்கமே. உன் எதிரிகளுக்கு தெரியவில்லை தர்மமும் அதர்மமும் கர்மாவின் செயல் என்று. எப்படி என்று கேட்கிறாயா? நல்லவர்கள் பூமியில் எவ்வளவு தோல்விகளை சந்தித்தாலும் கடைசியில் அவர்கள் சொர்க்கத்தை அடைந்து உண்மையான வெற்றியை சந்தித்து விடுவார்கள். ஆனால் நல்லவர்களை ஏமாற்றிய உன் போன்ற நட்புகள் என்னதான் வெற்றிகளை பூமியில் சந்தித்தாலும் மேலுலகத்தில் கொடுக்கப்படும் தண்டனையிலிருந்து அவர்களை காப்பாற்ற எதுவும் துணையாக வரப்போவதில்லை என்பதை இப்போதே உணர்ந்தால் அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். கலங்காதே கண்மணி, அவர்கள் எப்படியும் இருந்துட்டு போகட்டும். நீ என் பிள்ளை. நீ எதிர்பார்த்த ஒன்று விரைவில் வந்து சேரப்போகிறது. நல்லதையே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கப் போகிறது. அற்புதங்கள் நடக்கப் போகிறது. ஆனந்தமாக இருக்கப் போகிறாய்.
செல்வமே, கலங்கி கொண்டிருந்த என் பிள்ளையிடம் இதைத்தான் தனியாக பேச வந்தேன் தங்கமே. அற்புதங்கள் நடக்கும் உனக்கு. இப்போது கூட இந்த முருகன் ஏன் வந்திருக்கிறேன் தெரியுமா? உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் வந்திருக்கிறேன். ஆயிரம் எதிரிகள் உன்னை சூழ்ந்து நின்றாலும் மனதால் ஒரு முறை ஓம் முருகா என்று அழைத்தால் முருகன் சூரனை வென்றது போல் அனைவரையும் ஒரு நொடியில் வெல்வாய் தங்கமே. யாம் இருக்க பயம்? எத்தனை வலிகள் உன் மனதில் இருந்தாலும் அத்தனை வலிகளும் உன்னை விட்டு மறைந்து செல்லும். நம்பு தங்கமே. காரணமின்றி இங்கு கஷ்டங்கள் யாருக்கும் வருவதில்லை. கஷ்டங்களை கடந்து செல்பவன் தான் வாழ்க்கையின் மகத்துவத்தை பெறுகிறான். இது தெரியுமா உனக்கு? எனவே இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது. உனக்கு துணையாக நான் இருப்பேன் தங்கமே. உனக்கு நல்லதே நடக்கும். ஆம் தங்கமே, நடப்பது யாவும் இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும் இந்த முருகன் ஆசியுடன். உனக்காக யாரும் இல்லை என்று மட்டும் வருந்தாதே. உன் அப்பா நான் இருக்கிறேன். என்னை தந்தையாகத்தானே நினைக்கிறாய். நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. கவலையே வேண்டாம். கவலைப்பட்டு கொண்டிருந்தால் உன்னுடைய உடம்பு கெட்டு போய்விடும் தங்கமே. உடல் நலன் பாதித்துவிடும். என் வேல் வந்து உன்னை காத்து கொள்ளப் போகிறது. நிச்சயமாக என் அருள் பெற்றவர்கள் எந்த சூழ்நிலையாலும் சம்பவங்களாலும் பாதிக்கப்படவே மாட்டார்கள். பாதிக்கும்படி இந்த முருகன் விடமாட்டேன் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை இந்த கந்த பெருமானுக்கே உண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகள் செய்யும் கிரக ஞானம் முருகனுக்கே உண்டு. இந்த கந்தனை நம்பினோர் வாழ்க்கையில் என்றென்றும் கைவிடப்படுவார். ஓம் முருகா போற்றி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு தங்கமே. தைரியம் என்பது தானாக உருவாகாது. நீ கடந்து வந்த பாதை, சந்தித்த அவமானங்கள் என்பனவற்றின் மொத்த வடிவமாக உருவாகும். அதுவே உன்னை முழு மனிதனாக நிச்சயமாக மாற உதவும் தங்கமே. வாழ்க்கை என்றால் என்ன நினைத்தாய்? நீ யாருக்காகவும் எல்லாத்தையும் இழக்குகிறாயோ, நீ யாருக்காக எல்லாத்தையும் செய்கிறையோ, அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு மனுஷனாகவும் மதிக்க மாட்டாங்க. உனக்குன்னு அவங்க வாழ்க்கையில் ஒரு சின்ன சந்தோஷத்தையும் விட்டு தரவே மாட்டார்கள். வலி, வேதனை, ஏமாற்றம் எல்லாம் வாழ்க்கையின் இறுதி கட்டம் அல்ல. வாழ்க்கையை புரிந்து கொண்டு பயணிப்பதற்காகத்தான் முயற்சி கட்டம் தங்கமே.
உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாற எந்த அதிசயமும் நிகழ தேவையில்லையே. நீ எடுக்கும் முடிவுகள் சரியாக இருந்தாலே போதுமே. சரியானதாகத்தான் இருக்கணும் தங்கமே. நான் இருக்கும்போது எதற்கும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதும் இல்லை. உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டேன் தங்கமே. என் ஆலயம் வர முடியவில்லை என்றாலும் ஒரு நிமிடம் நீ மனதார நினைத்தாலும் உன் அருகில் நான் வந்து விடுவேன். உன்னை யார் எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இருந்து விடு. ஏன்னா அது உன் மதிப்பை உயர்த்தும் தங்கமே. அவரவர் கர்ம பலன்களை அவரவர் அனுபவித்தே தான் தீரணும். உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகாது. உன்னை விட்டு போச்சுன்னா அது உனக்கானது இல்லை என்பதை மட்டும் நம்பிக்கோ. உன் வாழ்க்கையில் கிடைக்கும் முதல் இன்பமே நோய் இல்லாமல் இருப்பதுதான். இரண்டாவது இன்பம் மனம் கவலை என்று இருப்பதுதான். மூன்றாவது இன்பம் பிறருக்கு உதவி செய்து வாழ்வதுதான். எனவே தீர்க்க முடியாத துன்பம் என்று ஒன்று வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. நம்பிக்கை தானே எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. காலம் போடும் கணக்கை என்னை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை நினை, நல்லதை செய், மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் முருகன் பார்த்து கொள்கிறேன். பால் போன்ற குணம் உள்ள உன்னை அதிகமாக சூடேற்றி பார்க்காதீர்கள் என்று அவர்களுக்கு தெரியவில்லையா? உன்னுடைய நட்பைத்தான் சொல்கிறேன், தீய நட்பைத்தான் சொல்கிறேன். பால் போன்ற குணம் உள்ள உன்னை அதிகம் சூடேற்றி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இறுதியில் நீ பொங்கி எழுந்தால் தீயை கூட அழித்து விடுவாய் என்று அவர்களுக்கு புரியவில்லை. நான் புரிய வைக்கப் போகிறேன். அவரவர் நிலையில் நின்று பார்த்தால்தான் தெரியும் வலியும் வேதனையும். ஒருவர் நிலை அறியாமல் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளை என்று தெரியவில்லையா அவர்களுக்கு? இந்த சமயத்தில் சொல்கிறேன், கிடைக்குமா என்று கேட்காதே, கிடைக்கும் என்று நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே, முடியும் என்று நம்பு தங்கமே. உனக்கானதை நான் நடத்தி காண்பிக்கிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.